பங்காளி, ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் பங்காளி, சிறப்பாக பண்ணிடணும். முக்கியமா சாப்பாடு வேற லெவலில் இருக்கணும் பங்காளி.
ம் போய் வயிறு முட்டை சாப்பிட்ரு, மொய் மட்டும் வச்சிடாத.
அப்புறம் பங்காளி, ஒன்றும் இல்லை, நம்ம பேச்சு எப்படின்னு தெரியுமில்ல? ஆ, நம்ம சொன்ன வார்த்தை கரெக்டாக இருக்குமில்ல?
ஆமா, பெரிய அப்படியே ஹரிச்சந்திர பரம்பரை, வாயில வர்றது பூரா பொய்.
ஏய் இவா,
என்னண்ணா?
என்னடா கலாய்க்கிற?
ஏன் அவன் மட்டும் முன்னாடி கலாய்ச்சிட்டு போனான், அவனை மட்டும் சொல்ல, அவனையும் கூப்பிடுங்க, அவனை என் கூட வந்தவன் தான்.
டேய் இவாடா, உனக்கு எப்படா தெரியுது?
ஆனா அப்படிலாம் ஒண்ணுமே தெரியலையே.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.